பொதுவாகவே நமக்கு பிடிச்ச செலிபிரிட்டிஸோட பிடிச்ச விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுன்றது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுவும் அந்த செலிபிரிட்டி நம்மள மாதிரியே சாதாரண பாமர மக்கள்லேருந்து வந்து செலிபிரிட்டி ஆயிருந்தாங்கன்னா அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறது எப்பவுமே வேற லெவல் தான். அந்த வகையில் நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் என்னதான் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தன்னுடைய அப்பாவுடைய கனவு லட்சியத்தை அடைஞ்சே தீரணுன்றதுக்காக இப்ப படிக்கும் போதே சூப்பர் Singer ஆடிஷன்ல வந்து கலந்துக்கிட்டு அதுல வெற்றி பெற்று இதுல ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி இதற்கு நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பொதுமக்கள்னு எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச திறமையான போட்டியாளராக இருக்கவர் தான் ஜான் ஜெரோம். அவரை இப்ப சமீபத்தில் நடந்த இன்டர்வியூல அவருக்கு ரொம்பவும் பிடிச்ச காமெடியன் யாருன்னு கேட்டிருந்தாங்க. அதற்கு அவர் காமெடி நடிகர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு வடிவேலு சாரை தான் ரொம்பவே பிடிக்கும், அவருடைய காமெடி டைலாக்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்கும், அவருடைய காமெடி தான் நான் அதிகமா பார்ப்பேன்னு சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து அவருக்கு பிடிச்ச இசையமைப்பாளர் மற்றும் பாடகரை பத்தி கேட்கும்போது அவருக்கு இளையராஜா மற்றும் SPB அவர்களை தான் ரொம்பவே பிடிக்கும்ட்டோம். அதனாலதான் அவர் இந்த சூப்பர் சிங்கர்லயும் பெரும்பாலும் இளையராஜா மற்றும் SPB பாடல்களை பாடிட்டு வரேன்ட்டு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க நம்ம ஜான் ஜெரோம் பத்தியும் அவருடைய அற்புதமான பாடல் திறமையை பத்தியும் இப்ப இது இருக்க பதிமூணு திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.